பிரதமர் பதவிக்குரிய மாண்பையே நரேந்திர மோடி சீர்குலைத்து விட்டதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
நாட்டு மக்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பிரதமர் மோடியின் அண்மை கால செயல்பாடுகளை மிக கடுமையான வார்த்தைகளில் மன்மோகன் சிங் விமர்சித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தின் தகுதியையும் அதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் மோடி மலினப்படுத்திவிட்டதாக மன்மோகன் சிங் விமர்சித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரம் முழுவதும் வெறுப்பு பேச்சை மட்டுமே மோடி பேசி வருவதாக மன்மோகன் சிங் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு முன்பு எந்த பிரதமரும் மோடியைப் போல் வெறுப்பு பேச்சையோ தரமற்ற உரையையோ கீழ்த்தரமான வார்த்தைகளையோ பயன்படுத்தவில்லை என்று கடுமையாக சாடியுள்ள மன்மோகன் சிங், மக்களை பிளவுபடுத்தும் விதத்தில் மோடியின் பிரச்சாரம் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினரையும் எதிர்க்கட்சிகளையும் தரம் தாழ்ந்த முறையில் பிரதமர் மோடி விமர்சிக்கிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமது வாழ்க்கையில் சமூகங்களுக்கு இடையேயான பாகுபாட்டை ஒருபோதும் காட்டியதில்லை என்று குறிப்பிட்டுள்ள முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தாம் பேசியதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டதை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஜனநாயகத்தையும் அரசியல் சட்டத்தையும் பாதுகாக்க வளர்ச்சியை நோக்கமாக கொண்ட முற்போக்கான எதிர்காலத்தை வழங்க காங்கிரஸ் ஆட்சியால் மட்டுமே முடியும் என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.